ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
The Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாம மகிமை அடைவதாக. இந்த ஜெயத்த நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14-15 வசனம். எபிரேயர் 2:14-15. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படியானார். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்தில் வந்து எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஒவ்வொரு இருதயத்துக்கும் தேவையான வார்த்தையை பரலோகத்திலிருந்து மன்னாவாக பொழிந்தள்ள வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதிகனமாய் மேலாமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களை அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக அந்த உலகத்திலே வந்து அவர் இந்த உலகத்திலே மரித்து அவன் மரண பயத்தில் இருந்தவர்களை அவன் விடுதலையாக்கினார். மரணத்துக்கு அதிபதியாகிய சாத்தானை அவருடைய மரணத்தினாலே அழித்து அதனாலே மரண பயத்தினாலே இருக்கிறவங்களை, ஜீவகாலம் முழுவதும் மரண பயத்தினாலே இருக்கிறவங்களை விடுதலை ஆக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்குது. இயேசு இந்த உலகத்திலே வந்தது ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவர் மரித்து மனிதனுக்கு ரட்சிப்பை ஏற்படுத்துவதற்காக வந்தார். ஒவ்வொருவரும் பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டு அவன் ரட்சிப்படைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆமென். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்க பலிகள் ஆமென் ஒரு மனிதனை பாவத்திலிருந்து விடுதலையாக்குறதாக இல்லை. எனவே ஒரு விலையேறப்பட்ட இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட வேண்டியது அவசியமாக இருந்தது. அந்த ரத்தம் பரிசுத்த ரத்தமாக இருக்கிறது, குற்றமற்ற ரத்தமாக இருக்கிறது. அந்த ரத்தம் எந்த மனுஷனையும் பரிசுத்தமாக்குறதா இருக்கிறது. தன்னண்டையில் வருகிற அவங்க ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. தன் பாவங்களை இயேசுடத்தில் வந்து அறிக்கையிடுகிறவர்கள் அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த எபிரேயர் 2:9 எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? என்றாலும் தேவனுடைய கிருபையினாலே ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படி தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார் என்பதை காண்கிறோம். இங்கே வந்து இந்த ரெண்டாம் அதிகாரத்தில் எபிரேயனாக்கியோன்னு சொல்லி அந்த அநேக விஷயங்களை சொல்லிட்டு வர்றாரு. மனுஷனுக்கு எல்லாம் கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆனாலும் எல்லாம் கீழ்ப்படிந்திருக்க காணவில்லை. இப்போ வந்து படைக்கும்போது மனிதனுக்கு எல்லாமே கீழ்ப்படிந்ததாக இருந்தது. பறவைகள், விலங்குகள் எல்லாமே ஊர்வன எல்லாமே வந்து மனிதனுக்கு கீழ்ப்படிந்தன இருந்தன. ஆனால் பாவம் செய்த போது எல்லாமே மாறி போச்சு. ஒன்றும் இப்போது கீழ்ப்படிவதில்லை. மனிதனுக்கு விரோதமாக மிருகங்கள் எல்லாம் போர் செய்வதை நம்ம பார்க்க முடியும். இப்படி நிறைய விஷயங்களில் மனிதனுக்கு கீழ்ப்படுத்தப்பட்ட காரியங்கள் இப்பொழுது அவனுக்கு கீழ்ப்படிந்திருக்க காணவில்லை. ஆனாலும் தேவனுடைய கிருபையினாலே ஒவ்வொருவருக்காகவும், நம்ம ஒவ்வொருவருக்காகவும் இயேசு மரணத்தை ருசி பார்க்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தார். இயேசு இந்த உலகத்தில் பிறந்தபோது ஒரு மனிதனாக காணப்பட்டார். மனிதன் அவன் தேவதூதரிலும் சற்று சிறியவனாக காணப்படுகிறான் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அதுபோல இயேசுவும் அந்த மனிதனாக பிறந்தபோது அவர் வந்து தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டார். அவர் வந்து மரணத்தை அனுபவித்தனாலே, மரணத்தினுடைய பெரிய வேதனையை அவர் அனுபவித்தனாலே மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார் என்பதை காண்கிறோம். இப்படி இயேசு இந்த உலகத்திலே வந்து எல்லா மனிதனுக்காகவும் அவர் ரத்தம் சிந்தினார். அவர் தேவாதி தேவன், அவர்தான் எல்லாவற்றையும் படைத்தவர். அவர் மூலமாகவும் அவருக்கென்றும் எல்லாம் படைக்கப்பட்டது. இருந்தாலும் அவர் இந்த உலகத்திலே மனிதனுடைய பாவத்துக்காக வந்து தம்முடைய இரத்தத்தை சிந்துவது அவசியமாக இருக்கிறது. எனவே இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாவத்தை மன்னிக்கணும்னா ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஒரு மிருகத்தையோ அது ஒரு பறவையோ பலியிடும்போது பாவத்துக்காக ஒரு மனிதன் மனஸ்தாபப்படுகிறான். என்னுடைய பாவத்துக்காக அந்த மிருகம் அடிக்கப்படுகிறதே என்பதற்காக மனஸ்தாபப்படுகிறான். அதே போல் அதனால வந்து அவனுக்கு ஒரு மனஸ்தாபம் உண்டாகிறது. அந்த மிருகம் துடிதுடித்து இறக்கும்போது அவனுக்கு ஒரு மனஸ்தாபம் உண்டாகிறது. மனஸ்தாபம் உண்டாகணும். ஆனால் வந்து அது பாவத்திலிருந்து அது விடுதலை அடையவில்லை. பாவத்திலிருந்து அவன் விடுதலை அடையவில்லை. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் அப்படி இல்லை. இயேசு நமக்காக அவன் கோர குருசிலே அவன் கொடூரமாக அவன் மரித்தார். அவரே ஒப்பு கொடுத்தார். அவரே தானே ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுத்ததுனால தான் நமக்கு அந்த ரட்சிப்பு உண்டாகிறது. நம்ம ஒவ்வொருவருக்காகவும் ஒரு மரணத்தை ருசி பார்த்தார். நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். அவருடைய பாவத்துக்காக இல்லை, நம்முடைய பாவத்துக்காக அவர் அடிக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக, நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை தருவதற்காக இயேசு அடிக்கப்பட்டார். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்காக, நம் மனிதனுடைய பாவத்துக்காக இயேசு மரணத்தை ருசி பார்த்தார். மனிதன் பாவம் செய்தபடினாலே, ஆதி மனிதன் பாவம் செய்தபடினாலே, கட்டளையை மீறுவதனாலே இயேசு மரணத்தை ருசி பார்க்க வேண்டியது அவசியமாக இருந்தது. நம்முடைய மீறுதல் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நமக்காக இயேசு ஒவ்வொருவருக்காகவும் நம் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு மரணத்தை ருசி பார்த்தார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்ம மீறினபடியினாலே, தேவனுடைய கட்டளைகளை மீறினபடினாலே, நாம் பாவம் செய்தபடினாலே, நாம் அக்கிரமம் செய்தபடினாலே அவர் நொறுக்கப்பட்டார். ஐ மீன் அவர் அதனால தான் அவர் மரிச்சார். அவர் அது மரிப்பதற்கு அதுதான் காரணமாக இருந்தது. அப்போ வந்து ஐ மீன் ஆதி மனிதன் பாவம் செய்தபடினாலே ஒரு ஐ மீன் பெரிய கஷ்டம். ஐ மீன் இயேசுவுடைய பாடு மரணங்களை தான் இந்த ஏசாயா 53ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. அங்கே ஃபுல்லாக பார்த்தோம்னா அந்த 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். அவர் ரொம்ப துக்கமுள்ளவராக இருந்தார். இயேசு இந்த உலகத்திலே ஜீவித்த போது ஐ மீன் மனிதனுக்கு ஐ மீன் அநேக காரியங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், அற்புதங்களை செய்தார், வியாதிஸ்தர்களை குணமாக்கினார், குருடர்களுக்கு பார்வையளித்தார், சப்பானிகளை நடக்க செய்தார், பிசாசின் பிடியிலிருந்த யாவரையும் அவர் சுகமாக்கினார். அப்படியே ஐ மீன் அநேக ஐ மீன் நன்மைகளை செய்தார். அதே நேரத்தில் இயேசுவுக்கு எதிராக மத தலைவர்கள் பல சதி திட்டங்களை தீட்டினாங்க. ஐ மீன் அவரை சிலுவையில் அரைஞ்சா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க. எனவே அவர் ஐ மீன் சிலுவையிலே மரிக்க வேண்டும் என்பதை அதற்கு பல வருஷங்களுக்கு முன்னதாக ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். அவர் நமக்காக அவர் மரிக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்பதை அவர் சொன்னார். அப்போ வந்து ஐ மீன் மனிதன் பாவம் செய்தபடினாலே மனிதனுக்கும் தேவனுக்கும் இருந்த ஐ மீன் உறவு ஐ மீன் பிளவுபட்டு போனது. நம்முடைய அக்கிரமங்களையும் தான் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணியபடியாக. ஐ மீன் மனிதனுக்கு அதாவது அவருடைய மரணத்தின் மூலமாக பெரிய ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது. மனிதனுக்கு முதல்ல பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது, ரெண்டாவது அவனுக்கு சமாதானம் உண்டாகிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் சமாதானம் இல்லை. தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக, மனிதனை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக இயேசு சிலுவையில் சிந்தினார். இயேசுடைய ரத்தத்தினால தான் ஒரு மனிதன் அவன் தேவனோடு உறவாட முடியும், தேவனோடு ஐ மீன் தேவனோடு ஐக்கியமாக முடியும். என் தேவனோடு உள்ள சமாதானம், அடுத்து மனிதர்களோடு உள்ள சமாதானம். இயேசு தான் ஐ மீன் நமக்கு சமாதான காரணராக காணப்படுகிறார். இயேசு இந்த சிலுவையில் வந்தபடி, அந்த இயேசு இந்த உலகத்தில் வந்தபடினால் ஐ மீன் அவர் ஐ மீன் சிலுவையை சுமந்து ரத்தம் சிந்தினபடினாலே நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறது. அடுத்து தேவனுக்கும் மனிதனுக்கும் சமாதானம் இருந்தாச்சுன்னா, உண்மையிலே ஒரு தேவனுடைய பிள்ளையாக ஒரு மனிதன் இருந்தாச்சுன்னா அந்த உலகத்தில் உள்ளவங்களோடு அவன் சமாதானம் உள்ளவனாக இருப்பான். எனவே வந்து உலகத்தில் உள்ளவர்களோடு நம் சமாதானம் இருப்பதற்கு அடுத்து நமக்கு சமாதானம் உண்டாவதற்காக, நம்முடைய இருதயத்திலே சமாதானம் உண்டாவதற்காக இயேசு இந்த ஆக்கினையை அடைந்தார். அவர் வந்து ஆக்கினையை அடைந்தார். அவர் பெரிய மரணம், அவருடைய பெரிய கொடூரமான மரணமாக இருந்தது. இயேசுடைய மரணம் பெரிய வேதனை அனுபவித்து அவரை சிலுவையில் மரித்தார். எனவே நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அப்போ இயேசு மரித்ததினால முதல்ல பாவ மன்னிப்பு உண்டாகிறது, ரெண்டாவது சமாதானம் உண்டாகிறது. நமக்கு உள்ள மனிதனுக்குள்ளே ஒரு சமாதானம். இயேசு சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல. உலகம் கொடுக்கக்கூடாதும் எடுக்கக்கூடாதுமான ஒரு தெய்வீக சமாதானம். அந்த சமாதானம் நம்ம பலவிதமான பிரச்சனைகளிலே, இந்த உலகத்திலே பலவிதமான பாடுகளிலே, பலவிதமான தோல்விகளிலே நாம் கடந்து செல்லும்போது தேவனுடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கும்போது தேவன் ஒரு மேலான சமாதானத்தை நாம் தருவதை நாம் உணர முடியும். இயேசு நம்முடைய ஏதோ ஒரு மீறுதல் செஞ்சாலும் தேவனுடைய பாவத்தில் வந்து நம்முடைய பாவத்தை அறிக்கையிடும்போது நமக்கு இனம் புரியாத ஒரு நல்ல சமாதானம் நம்முடைய இருதயத்தில் உண்டாகுது. அந்த சமாதானத்தை தான் இயேசு வைத்து கொண்டு போனார். அந்த சமாதானத்தை இந்த உலகம் தர முடியாது, இந்த உலகம் எடுக்க முடியாது. அவ்வளோ பெரிய சமாதானம், தெய்வீக சமாதானம், தேவ சமாதானம். அந்த சமாதானத்தை இயேசு நமக்காக தந்து இந்த உலகத்தில் அவர் கடந்து போகும்போது நமக்கு வைத்து போனார். அந்த சமாதானத்தை தான் நமக்கு வைத்து போனேன்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து பார்க்கும்போது அவருடைய தழும்புகள்லாம் குணமான ஒரே வசனத்தில் நம்ம பாவத்திற்காக நம்ம அவர் அடிக்கப்பட்டு அந்த பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகிறார். ரெண்டாவதாக பார்க்கும்போது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறார். நமது சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேலே வந்தது. நம்ம ஒவ்வொருவருக்காகவும் அவர் மரணத்தை ருசி பார்த்தார். அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாறும். இயேசுடைய தழும்புகள்லாம் நம்ம குணமாகிறோம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ வந்து இயேசு எல்லாரையும் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். இயேசு ரட்சிக்கிற தேவன். ஆமாம், இன்றைக்கே நம்ம என்ன நிலைமையில இருந்தாலும் இயேசு நம்முடைய பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை தருகிறவராக இருக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களிலிருந்து அவர் விடுதலை தருகிறவராக இருக்கிறார். எந்த பாவமாக இருந்தாலும் இயேசுடைய சமூகத்தில் நம்ம அறிக்கையிடும்போது அந்த பாவத்திலிருந்து அவர் நமக்கு விடுதலை தருகிறவராக இருக்கிறார். எனவே நம்ம என்ன நிலைமையில இப்போ இருந்தாலும் இயேசுடைய பாதத்தில் வந்து ஆமென் நம்ம ஜெபிக்கும்போது, நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும்போது இயேசு அந்த பாவங்களிலிருந்து நம்மை விடுதலை தருகிறவராக இருக்கிறார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டார். ஆமென். நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி விட்டார். ஆமென். இயேசு ஆமென் சிலுவையில் மரிக்கும்போது மற்ற பக்கத்தில் இருந்த 2 கள்வர்களுக்கு கூட ஆமென் முள்ளினால் முடி சூட்டப்படவில்லை. தலையில் இயேசுடைய தலையில் முள்ளினால் ஒரு முடியை சூட்டினாங்க. முள் என்பது ஆமென் அந்த மனிதன் பாவம் செய்தபோது உண்டான சாபத்தினால் இந்த உலக பூமியிலே அவன் அந்த விதைகள் விதைக்கும் போது முள்ளும் குறுக்கும் விதை அந்த குறுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி வந்து அது முள் என்பது சாபத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. இயேசு நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டபடினாலே நம்முடைய சாபங்களையும் ஏற்றுக்கொண்டார். தலைமுறை தலைமுறையாக வருகிற சாபங்கள், பாவத்தினால் உண்டாகிற சாபங்கள், இதை எல்லாவற்றையும் இயேசு சுமந்து கொண்டார். இயேசு மரத்திலே தூக்கப்பட்ட அந்த பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன். இயேசு நமக்காக சாபமானார். இயேசு நமக்காக சாபமானார். கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டார். எனவே ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆமென் புறஜாதிகளாகிய நமக்கும் வருகிறது. ஆவியை குறித்து செல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நாம் விசுவாசத்தினாலே பெரும்படியாகவும் இப்படி ஆயிற்று. இயேசு போனபடினாலே, இயேசு சிலுவையை சுமந்தபடினாலே நமக்கு பாவமன்னிப்பு உண்டாகிறது, நம்முடைய பாவங்கள் மறைகிறது, நம்முடைய சாபங்கள் மறைகிறது. எனவே பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டதுனால தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே ஊற்றப்பட முடியும். எனவே இயேசுவின் ரத்தத்தினாலே பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அது நம்ம ஏற்கனவே பார்த்தபடி நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நம்முடைய வியாதியிலிருந்து விடுதலை, நமக்கு சமாதானம் உண்டாகிறது. ஆமாம், இப்படி எத்தனையோ ஆசீர்வாதங்கள் காணப்படுகிறது. எனவே இயேசு நமக்காக தான் மரணத்தை ருசி பார்த்தார். அடுத்து எபிரேயர் 2:10 படி சொல்லுகிறது, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தை உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது. இயேசு ஆமென் இந்த உலகத்தில் இருக்கும்போது கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம் பண்ணார். ஆமென், பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்ணார். அவருடைய ஆமென் வியர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாக இந்த உலகத்தில் அந்த பூமியில் விழுந்தது. அவ்வளவு ஆமென் கொடூரமான அந்த இது சிலுவை மரணத்தை பார்க்கிறார். சிலுவை மரணத்திலே இயேசு ஆமென் அது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கும்போது அவர் தேவனாக இருந்தபடினாலே நாளைக்கு ஆமென் என்ன நடக்கும் என்பது ஒரு நாளைக்கு முன்னதாகவே அவருக்கு தெரிகிறது. தெரியும் போது எல்லாருடைய பாவங்களும் அவர் மேல் சுமத்தப்படுகிறது. எல்லாருடைய பாவங்களும் இயேசுவின் மேலே சுமத்தப்படுகிறனாலே தேவனுடைய முகம் மறைக்கப்படுகிறது. ஒரு மனிதன் பாவம் செய்யும்போது தேவனுடைய முகத்தை அவன் தரிசிக்க முடியாது, தேவனுடைய முகத்தை அவன் பார்க்க முடியாது, தேவனோடு அவன் உறவாட முடியாது. எல்லாருக்காகவும் நாம் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு ஆமென் அந்த மரணத்தை ருசி பார்த்தபடினாலே, மரணத்தினுடைய அந்த உபத்திரவத்தை அவர் அனுபவித்தபடினாலே அது பெரிய இந்த உபத்திரவமாக இருக்கிறது. இந்த பெரிய பாவங்களை சுமப்பது பெரிய பெரிய கஷ்டமாக இருக்கிறது. இந்த பாத்திரம் பெரிய கஷ்டமான பாத்திரமாக இருக்கிறது என்பதை இயேசு உணர்ந்து கொள்கிறார். உணர்ந்து கொண்டு பிதாவிடத்திலே ஜெபிக்கிறார். உமக்கு சித்தமான இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீக்கி போடும். அப்படின்னா உம்முடைய முகத்தை எனக்கு மறையாத இருங்க, பாவம் வந்தாச்சுன்னா உம்முடைய முகம் மறைந்து விடும். தேவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அவர் வந்து பாவத்தை பார்க்குறதே இல்லை. அப்போ வந்து பாவத்துக்காக பரிகாரியாக இயேசு இந்த உலகத்திலேருந்து மரிக்கும்போது அந்த பாவம் அவர் மேலே சுமத்தப்படும் போது தேவனுடைய முகம் அவருக்கு மறைக்கப்படுகிறது. எனவே தான் அவர் வருத்தத்திலே இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. மிகுந்த வருத்தத்திலே இருந்தார், மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டிருந்தார், அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். இப்படியே அவருடைய அவருக்கு வந்து வேதனை, வேதனை உள்ளவராக காணப்பட்டார். அவருடைய சரீரத்திலே வேதனை, அவருடைய மனதிலே வேதனை, அவருடைய உள்ளத்திலே வேதனை, இந்த வேதனை எல்லாம் அவரை நெருக்கி கொண்டு இருக்கிறது. அப்போ தான் வந்து இயேசுவிடத்திலே, இயேசு மேல் நம்முடைய பாவங்கள் சுமத்தப்படுகிறது. எல்லாருடைய பாவங்களும் இயேசுவிடத்திலே சுமத்தப்படும் போது இயேசு தேவனுடைய முகத்தை அவரால் தரிசிக்க முடியவில்லை. எனவே தான் பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சிலுவையிலே கதறுவதற்கு காரணம், ஆமென், நம்முடைய பாவங்கள் அவர் மேலே சுமத்தப்பட்டபடியினாலே, பிதாவுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்டதினாலே, தேவனுடைய முகத்தை அவர் பார்க்க முடியாமல் மிகுந்த வருத்தத்தில் அவர் இருந்தபடினாலே, ஆமென், எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வந்தவர் இந்த இடத்துல பாவம் சுமத்தப்படும் போது அவர் வந்து தேவனுடைய முகத்தை தரிசிக்க முடியாதனாலே மிகுந்த வியாகுலம் உள்ளவராக காணப்பட்டார். எனவே தான் அந்த வியாகுலத்தோடு அவர் அந்த தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அவர் அந்த பாவத்தை சுமந்து தீர்த்த போது தேவனுடைய முகத்தை அவர் பார்த்தார். அது மாதிரி தான் ஆதாம் பாவம் செய்த போது தேவன் நம்மோடு உறவு வைத்துக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறார். நம்மோடு நம்ம உறவாடுவதற்காக தான் தேவன் மனிதனை அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படியும் படைத்தார். எனவே அந்த ரூபத்தில் இருக்கிறதுனால மனிதனோடு அவர் உறவாடுவதற்கு தான் விரும்புகிறார். ஆனால் பாவம் வரும்போது தேவன் நம்ம மனிதனை தேடி வருகிறார். ஆமென். ஏதேன் தோட்டத்திலே தேவன் தேடி வரும்போது மனிதன் போய் ஒளித்து கொண்டார். இயேசு நம்மை தேடி வந்தார். இந்த உலகத்திலே நம்முடைய பாவங்களுக்காக இயேசு நம்மளை தேடி வந்தார். இயேசு நம்மை தேடி வந்தபடியினால தான் பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது, நம்முடைய சாபத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது, நமக்கு சமாதானம் உண்டாகிறது, நம்முடைய தழும்புகளால் குணமாயிருக்கிறோம், நமக்கு பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு இருக்கிறார். அடுத்து மிக முக்கியமாக எபிரேயர் 2:14, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவரை தமது மரணத்தினால் அழிக்கும்படிக்கு ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உட்பட்டவர்களானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படியாகவும் அப்படியானார். இயேசு ஆமென் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக நம்ம இருக்கிற மாதிரி இயேசு இந்த உலகத்திலே வரும்போது மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஏன்னா எல்லாரையும் மீட்கும் பொருளாக அவர் மரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறார். அதற்காக தான் மாம்சத்தோடும் இரத்தத்தையும் உடையவராக வந்தார். அவரும் நம்மை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர் ஆனார். அடுத்து வந்து மரணத்துக்கு அதிபதியாகிய சாத்தானை தமது மரணத்தினால் அழிக்கும்படிக்கு இயேசு மரணத்துக்கு அதிபதியாக, அதாவது பாவம் செய்தபடினாலே மனிதனுக்கு மரணம் உண்டாயிற்று. பாவம் செய்தபடினாலே மனிதனுக்கு மரணம் உண்டாயிற்று. ஆதியாகமம் 2:17 சொல்லுகிறது, ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆதாமுக்கு தேவன் கட்டளையிடும்போது நன்மை தீமை அறிகிற அந்த மரத்தின் கனியை நீ புசிக்கக்கூடாது, புசித்தாச்சுன்னா நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொன்னார். அவங்க சாப்பிட்டாங்க, அது புசித்தாங்க. புசித்து அவங்க உடனே செத்து விழலை. ஆனால் அவருடைய ஆவிக்குரிய மரணம் சம்பவித்தது. தேவனோடு உள்ள உறவு போய்விட்டது. ஆமென். ஆவி, ஆமென், அவனுக்குள்ளே இருந்த ஆவியை, தேவனுடைய சாயலை அவன் இழந்து போனான். எனவே தேவனோடு உறவாட முடியவில்லை. தேவனை பார்த்து ஆமென் ஆமென் பயந்து ஒளிகிறான். அது வரைக்கும் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தவன், தேவனோடு பேசி கொண்டிருந்தவன், தேவனோடு உறவாடி கொண்டிருந்தவன், தேவனோடு நடந்து கொண்டிருந்தவன், அவன் பாவம் செய்தபோது அந்த தேவனை பார்த்தபோது அவன் ஓடுகிறான். எனவே பாவம் ஒரு மனிதனை தேவனை விட்டு பிரிக்கிறதா இருக்கிறது. தேவனை விட்டு பிரிக்கிறதா, அதுதான் ஆவிக்குரிய மரணம். பாவம் செய்கிறவன் தேவனோடு உறவாட முடியாது, தேவனோடு பேச முடியாது. அப்போ எனவே பாவம் மிகவும் கொடியதாக இருக்கிறது. அப்போ வந்து அந்த பாவம் வந்தபடினாலே தான் சாபம் இந்த உலகத்தில் வந்தது. ஆமென். சாபம் கொடுக்கும்போது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இயேசு சாத்தானுடைய தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே இயேசு சாத்தானுடைய தலையை நசுக்குவார், ஆமென், அப்படி என்று சொல்லப்படுகிறது. இங்கே வந்து மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவை தனது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு இயேசு மரித்தபடினாலே ஆமென் சாத்தானை அவர் வந்து அவன் மரணத்துக்கு அதிபதியாகிய சாத்தானை அழித்து விட்டாருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து இயேசு உன்னுடைய தலையை நசுக்குவார். சாத்தானுடைய தலை இயேசு மரித்ததினாலே நசுக்கப்பட்டிருக்கிறது. மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவன் தனது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அவன் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர் யாவரையும் விடுதலை பண்ணும்படியாகவும் அப்படியானார்.
பயம் வந்தது. மனிதன் பாவம் செய்தபோது பயம் உண்டானது. பயம் அது வரைக்கும் கிடையாது. தேவன் வந்தாலே பயம் கிடையாது. சிங்கம் வந்தாலும் பயம் கிடையாது, யானை வந்தாலும் பயம் கிடையாது. எல்லாரும் ஃப்ரெண்டாக தான் இருந்தாங்க. மனிதனோடு எல்லாரும் ஐக்கியம் உள்ளவங்களாக இருந்தார். மனிதனுக்கு எல்லாவரையும் கீழ்ப்படுத்தி இருந்தார். அப்போ வந்து பாவம் செய்தவோடு மனிதனுக்கு பயம் உண்டாயிடுச்சு. அதில் ஒன்று முக்கியமான பயம் மனிதனுக்கு உண்டானது மரண பயம். ஆமீன். இந்த பாவத்தினால தான் மரணம் உண்டாயிடுச்சு. ஆமீன். ஒருவனுடைய மீறுதலினாலே எல்லாரும் பாவத்துக்குள்ளாகி மரணத்துக்கு ஏதுவானார்கள். அப்போ வந்து இயேசு அதிலிருந்து விடுதலை தருகிறார். மரண பயத்திலிருந்து விடுதலை தருகிறார். ஜீவகாலமெல்லாம் மரண பயம். நான் எப்போ பார்த்தாலும் நான் செத்துருவேணும், சாவுன்னு சொன்னாலே பயம்தான். இல்லாமல் இருந்தாலும் பயம்தான். அநேக காரியங்களை குறித்து நம்ம பயப்படுறோம். பயம் நமக்கு நம்மை அழித்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக இயேசு மரித்தார். இயேசு மரண பயத்தினாலே அடிமை இருந்தவர்களை விடுதலையாக்கும்படியாக இயேசு மரித்தார். இயேசு சாத்தானை ஜெயித்தார். அதுதான் நான் பெரிய செய்தி. சாத்தான் மனிதனை பாவத்துக்கு அடிமையாக்கி அவனை அடிமைத்தனத்துக்கு உட்படுத்துகிறவனாக காணப்பட்டான். அவனை இயேசு தம்முடைய மரணத்தினாலே பிசாசானவனை அழிக்கும்படிக்காக அவர் மரித்தார். பிசாசை இயேசு ஜெயித்தார். கொலோசெயர் 3:15 சொல்லி, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இயேசு வெற்றி சிறந்தவராக காணப்படுகிறார். மரண இயேசு சிலுவையிலே சாத்தானை ஜெயித்தார். நம்முடைய மரண பயம் நம்மை விட்டு நீங்கி போகிறது. இயேசு மரணத்தை ஜெயித்தவராக இந்த உலகத்திலிருந்து கடந்து போனார். இயேசு மரித்தார், நமக்காக மரித்தார். அவர் வந்து மரிக்கும்போது சாத்தானுடைய தலை நசுக்கப்படுகிறது. நமக்கு பெரிய விடுதலை உண்டாகிறது. சாத்தான் பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுதலை, மரண பயத்திலிருந்து விடுதலை, நம்முடைய வியாதியிலிருந்து விடுதலை, எல்லாவற்றையும் நாம் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் இயேசு மரித்ததினாலே உண்டாயிற்று. அந்த மரண பயத்துக்கு அடிமையாக இருந்தவர்களை இயேசு விடுதலையாக்கினார். சாத்தானிலிருந்து விடுதலை. சாத்தான் அநேக காரியங்களுக்கு இந்த நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். மரண பயத்து கூட நம்ம அடிமையாக இருக்கலாம். பயம், ஏதோ ஒரு பயம் நம்மை அழித்து கொண்டிருக்கலாம். இயேசு நம்மை விடுதலையாக்குறவராக இருக்கிறார். அவர் மனதுருக்கமுள்ள தெய்வம். அவரிடத்தில் நம்ம வந்தால் போதும். அவர் அதுக்காக தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். நம்மை ஆக்கினைக்கு உள்ளாக தீர்ப்பதற்காக இல்லை. நம்மை ரட்சித்து அந்த மரணத்தை ஜெயித்து நம்ம ஜீவகாலம் முழுவதும் அவரோடு கூட ஜீவிப்பதற்காக இயேசு இந்த உலகத்தில் வந்து மனிதனாக அவதரித்து தம்முடைய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டார். மனதுருகும் தெய்வமே இயேசையா, உம்மை மனர துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே இயேசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். மெய்யாக எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர். ஐயா, துக்கங்களை சுமந்து கொண்டீர். நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உங்க அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா. ஐயா, உம்மேலே விழுந்ததையா. நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தீர்.
சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி சிறந்தே ஐயா, சிலுவையிலே வெற்றி சிறந்தே. நீர் நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. உங்க இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்கு ஆமை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போதும் கர்த்தாவே, உம்முடைய சிலுவையை குறித்து தியானிக்க எங்களுக்கு தந்த கிருபைகளுக்கு ஆமை சோத்திரம். சிலுவையில் எங்களுக்காக மரித்து எங்களுக்கு பாவ மன்னிப்பை உண்டு பண்ணினபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம் கர்த்தா. போதும் பாவத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பாவங்கள் சாபங்கள் இயேசு நாமத்தில் மறைய வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா சாபங்களையும் தேவன் தாமே நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிறவர்களை தேவன் தாமே குணமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆமென், ஹல்லேலூயா. பயத்தோடு இருக்கிறவர்களுக்கு எல்லா பயத்திலிருந்தும் தேவன் தாமே விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தராகி தேவமே சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போ இந்த ஜெபத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வியாதியர்களுக்கு விடுதலை கொடுங்க. வீடுகளிலும் ஆஸ்பத்திரியிலும் வியாதியர்களுக்கு விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கணுமா ஜெபிக்கிறோம். அப்பா பிதாவே சோத்தரிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை ஊற்றணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.